வணக்கம். தண்ணீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று நம்ம வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்றுங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட்டு ஒரு 3 லிட்டர் தண்ணினாச்சும் நம்ம குடிக்கணும். நிறைய பேர் தண்ணி சரியாக குடிக்காதனால தான் அத்தனை வியாதிகளும் பிரச்சனைகளும் உடல்நிலைக்கு வருது. நம்ம சரியான தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம்னா ஒவ்வொரு உறுப்பும் சந்தோஷப்படுங்க. சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜன் கிடைக்கும். அப்படி ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால ஒவ்வொரு உறுப்பும் தன்னை தானே புதுப்பிச்சுக்கும், ஒவ்வொரு செல்லும் புதுப்பிச்சுக்கும், கழிவுகள் வெளியேறும். அப்போ வந்து பாடி வந்து சுத்தமடையும், அசுத்தங்கள் வெளியேறும். உங்களுடைய பாடி வந்து நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவும். ஸோ ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணியை ஒரு ஜக்கில் ஊற்றி வச்சுட்டு ரெகுலராக குடிக்க விருப்பம் இல்லாதவங்களாக இருந்தால் ஊற்றி வச்சுட்டு அதை கண்டினியூஸாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் குடிங்க. இப்படி குடிச்சிங்கன்னா உங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய மற்ற எந்த வியாதியாக இருந்தாலும் அது கண்கூடாக வந்து நல்லாகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஒவ்வொரு வியாதிக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஆனால் தண்ணி குடிக்கும்போது கழிவுகளை மொத்தமாக வெளியேற்றதுனால உங்கள் உடல்நிலை நல்ல நிலைமைக்கு மாறும். ஜாப்பனீஸ் வந்து இந்த வாட்டர் தெரப்பிங்கிறத வச்சு தான் வந்து உடல்நிலையை நல்ல நிலைக்கு கொண்டு வர்றாங்க. அதனால் நிறைய தண்ணீர் கொடுங்க, உடல்நிலையை உயர்த்துங்க. நன்றி, வணக்கம்.